இன்றைக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்திரண்டு நிமிடம். திதி இன்று முழுவதும் ஷஷ்டி. ஷஷ்டி விரதம். இன்று முழுவதும் சித்தயோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெல்லம். ரிஷப லக்னம். நட்சத்திரம் இன்று முழுவதும் ஆயில்யம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் பூராடம். நல்ல நேரம் காலை ஏழரை முதல் எட்டரை மணி வரை. மதியம் ஒன்னரை முதல் இரண்டரை வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை முதல் பதினொன்னரை மணி வரை. இரவு ஒன்னரை முதல் இரண்டரை வரை. ராகு காலம் மாலை நாலரை முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு முதல் ஒன்னரை மணி வரை. குளிகை மாலை மூன்று மணி முதல் நாலரை மணி வரை. செய்யக்கூடியவை: தற்காப்பு கலைகள், ஆன்மீக காரியங்கள், யோகா, தியானம், போட்டியில் சேர்தல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: சுபகாரியங்கள் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் சிரத்தை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் ஆர்வம், கடகம் அசதி, சிம்மம் உற்சாகம், கன்னி சோர்வு, துலாம் நலம், விருச்சிகம் ஆக்கம், தனுசு நன்மை, மகரம் மகிழ்ச்சி, கும்பம் அமைதி, மீனம் உயர்வு. ஓம் ஷடானனாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத்.
ஷஷ்டி விரதத்தன்று குழந்தை செல்வம் வாய்க்க உச்சரிக்க வேண்டிய ஸ்கந்த காயத்ரி மந்திரம். ஓம் ஷடானனாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத்.
ஓம் ஓம் ஷடானனாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த.